Mahanadi serial next promo இந்த மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா நீங்க சொல்றது கரெக்டு தான், நம்ம போயிட்டு அதை செக் பண்ணாவே உண்மை என்னன்றது தெரிய வந்துடுன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தாத்தா ரெண்டு பேரும் சேர்ந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்றாங்க. அதுல வந்து நம்ம காவேரி ஓடி போயிட்டு நம்ம யமுனாவை தூக்குறது, பின்னாடி நிவின் வர்றது, இந்த விஷயம் எல்லாமே அந்த ஃபுட்டேஜில் வந்து பதிவாயிருக்கு. யமுனாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறதுன்னு எல்லாமே பதிவாயிருக்கு. இதை பார்த்ததும் ஐயோ பெரிய இஷ்யூ போலயே. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா நிவினுக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது? ஏன் காவேரி எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்க கூடாதா? எதுக்காக காவேரி நிவினை வர வச்சான்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாங்க. உடனே நம்ம தாத்தா வந்து ஒருவேளை நிவின் வந்து அங்க எதிர்ச்சியா வந்திருக்கலாம், இல்ல எப்ப ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், நீ எதுக்காக கோவப்படுற, முதல்ல அங்க போயிட்டு என்னாச்சு அவளுக்கு என்ன ஏதுன்னு பாருடா, அதை விட்டுட்டு கோவப்பட்டுட்டு இருக்கியேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க தாத்தா. இருந்தாலும் நம்மளுடைய விஜய்க்கு வந்து முதல்ல என்கிட்ட தான் அவ சொல்லியிருக்கணும், இப்படி பண்ணிட்டாலே அவன் சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துல வந்து ஹாஸ்பிட்டல தேடி போயிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே அங்க காவேரி பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. பக்கத்துல நிவின் இருக்கிறத பார்த்தது விஜய் பயங்கர பொசசிவ் ஆகுறாங்க. உடனே காவேரி அங்க விஜயை பார்த்ததுமே பயங்கரமா ஃபீல் பண்ணி வந்து கதறி அழுது, யமுனாவுக்கு எதுவும் ஆகாது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, யமுனாவுக்கு எதுவும் ஆகாது, எவ்வளவு செலவானாலும் யமுனாவை நம்ம காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு இப்ப விஜய் நம்ம காவேரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.